என்ன விலை வந்தாலும் தள்ளி விட்டுரு, அதுக்கு பிறகு வீட்டை நான் தாரேன் போ. கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகரில் இருந்து திருமணம் முடித்த பின்பு என் பிள்ளை வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தவர்கள் யாருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு? ஏன் கலை விடுகிறாய்? கல்யாணம் முடிச்சாச்சா அவனுக்கு? காலில் விழுத்துவான். நில், அருமை பெறுகாய், பொறுமை இருப்பான். ஏன் கலங்குகிறாய் செல்லக்குட்டியவர்களே? அழக்கூடாது. யாருக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச? வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
வீட்டுக்கார வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து கல்யாணம் முடிச்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு பேரும் ஒற்றுமை இல்லாமல் இப்போ தனியாக சேர்ந்து அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க.
உன் பிள்ளைய அனுப்புனா அவன் கொலை பண்ணிடுவான். அனுப்பி வைக்கட்டுமா? சொல்லியா? அனுப்பி வைக்கட்டுமா?
சாமி தான் பார்க்குறாங்க.
நடக்காது. போ, கால் வந்துட்டு வா.
மூணு மூணு பிள்ளைங்க சாமி.
வாங்க. மூன்று முறை என்னைய வந்து பார். அவன் மூளையில இருந்து மெல்ல மெல்ல கலக்கி கொண்டு வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணி தாரேன். இந்த அப்படி வா மகளே, ஆனந்தமாக இரு. கண்ணீரை தொட
மூணு பிள்ளைய பார்க்க விட மாட்டேங்கிறாங்க.
பார்க்க வைக்கிறேன், செம்மையாக்கி தாரேன்.
கோர்ட்டுக்கு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க சாமி.
அதில் நம்மளே ஜெயிப்போம். போயிட்டு வாங்க.
அடுத்த வாரம் போகிறோம்.
நான் ஜெயிக்கிறேன், போ. உன் கூட நான் இருக்கேன். ஆனந்தமாக இருங்கள். சென்று வந்து வாங்கள். வா, கால் வந்துட்டு வா. கண்ணீர் விடக்கூடாது, அடிப்பேன், அழக்கூடாது, போ.
வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, செய்வனையெல்லாம் நடக்கலை, போ. வீணா கற்பனை பண்ணி காசு பணத்தை இழக்க போறியா நீ?
இல்லை இல்லை சாமி.
சந்தோஷமா இரு, ஓடு. கற்ப என்னண்ணே? ஏன் அழுதாய், ஏன் அழுதாய் என் உயிரே, ஏன் அழுதாய்? வாங்க.
மண்ணை தின்ற சின்ன வாயில் அன்னை கண்டது என்ன மாயம். கண்ணன் சொன்ன மொழியை கேட்டால் எண்ணமில்லா நிலையிலாகும். பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. ஸ்ரீ பார்த்த சாரதி. பார்த்த சாரதியை வழிபட்டீர்களா?
ஆ போயிட்டு வந்தோம்ப்பா, போயிட்டு வந்தோம்ப்பா.
அவனுடைய மனது இன்னும் கல்லாகவே இருக்கிறது. அவன் இன்னும் கரைந்து வரவில்லை. இவங்களை பாடா படுத்தணும், ஒரு பெரிய முடிவு எடுக்கணும், எப்படினாலும் சரி இவங்களை பிரித்து காட்டணும்னு சொல்லி அவங்க வீட்டில் உள்ளவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் அதுக்கு கொஞ்சம் ஆடுதான், ஆனால் உள்மனதுக்குள்ளே இவள்கிட்ட வாழணும்னு விரும்புதான். அவனுடைய மனதை அப்படி உள்மனதை தூண்டி முழுமையாக கொண்டு வந்து ஆனந்தமான வாழ்க்கையை பெருக்கி தருகிறேன் அப்பா. கால் வந்துட்டு வரலாம்.
பொண்ணு ஒரே பொண்ணுப்பா, அது ஒரே பொண்ணுப்பா, என் பொண்ணுக்கு.
இந்தா மனதை அவன் பக்கத்தில் நீ கொடுத்துட்ட, உன்னால் திருப்ப முடியல. நான் கருப்பசாமி உன் உணர்வுகளுக்குள்ளே இருந்து அவனை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். வெற்றி உண்டு. ஆனந்தமடைவாய் செல்லமே.
எப்பப்பா சேருவாங்கப்பா அவங்க ரெண்டு பேரும்?
வாழ்க.
சேர்ந்துருவாங்களப்பா?
புண்ணியமாக இரு, புண்ணியமாக இருமா, புண்ணியமாக
சேர்ந்துருவாங்கப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரு.
நல்லா மகிழ்ச்சியா வாழ வைக்கிறேன்.
தனித்தனியா பிரிஞ்சிட்டாங்கப்பா.
வாழ்க. தர்மம் வெல்லும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். வெற்றி, வெற்றியை காண்போம், வெற்றியை காண்போம். படபடக்க கூடாது, அமைதியா இருக்கணும். ஆனந்தமடையுங்கள். வாழ்க. மெல்ல இருந்தீங்க தூக்கி விடுற ஆச்சியா, டேய் வாடாங்க. மெல்ல மெல்ல, பதறவே கூடாது, தைரியமா இருக்கணும். சென்று வருக. வாழ்க மகளே. கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? வா, என்ன வழக்கு?
என் பொண்ணை சேர்த்து வைக்கணும்னு சேர்த்து வைக்கணும்னு வழக்கு வழக்கு போட்டிருக்கோம்.
நீதிமன்றத்தில்.
வாய்தா வந்து பதினாறாம் தேதி தான் ஃபஸ்ட்டு.
கால் வந்துட்டு வா. ஏண்டா கலங்குறே? வாழ வைத்து பார்ப்பான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி. இந்த வழக்கில் அவங்க எப்படித்தான் வின் பண்ணி போனாலும் அந்த வாழ்க்கையை பிரியாம நான் காப்பாத்துறேன்.
நாங்கள் சேர்த்து வைக்கணும் தான் சே வழக்கே போட்டிருக்கோம். ஆனால் அவன்கிட்ட போன பிறகு என் பொண்ணு பேரனுக்கும் வந்து அவங்க உயிர் வந்து பாதுகாப்பு எப்படி இருக்கும்?
கருப்பசாமி காப்பாற்றி தருவேன். தைரியமாக வெற்றி ஆக்கிடுவேன். வெற்றி அடைந்து வா, நல்லா இருப்பான். கருப்பசாமிக்கு கற்பகம்பாள் கோயில் தெரியுதே, மயிலாப்பூர்ல எல்லாம் இருக்காது. யார் இருக்கா மயிலாப்பூர்ல இருந்து யார் வந்திருக்கிறீங்களா? கற்பகம்பாள் திருக்கோயில், கபாலீஸ்வர சுவாமி திருக்கோயில் யார் இருக்கா?
மயிலாப்பூர். போரூர்லேருந்து யாரும் வந்திருக்கீங்களா? போரூர், அம்பத்தூர், பெருங்களத்தூர். கால் வந்துட்டு வரலாம். அடுத்து யார்? அம்பத்தூர் முருகா. ஆமாம், இன்னொருத்தரை கொண்டு வந்துட்டு வா. மாங்காடு வாருங்கள், மனம் அழக பாடுங்கள். என்ன வேண்டும் மகளே?
நிம்மதி நிம்மதியே இல்லை.
ஆ, கால் வந்துட்டு வா. வரலாம். ஒரு கேள்வி கேட்டுக்கா பாப்பா.
நிம்மதியா இருக்கணும்ப்பா. குடும்பம் கடனாளி கடனாளி
மன அமைதியும் தெளிவும் கிடைக்கும். இந்தா சந்தோஷமாரு. காசு தந்திருக்கேன், கடன் அடைச்சுக்கா போ. கர்மசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு வந்தது யார்? வா. யாருக்குடா தம்பி? தம்பி யாருக்கு? அவசரப்படாடா. யாருக்குப்பா சரியில்லை? என்னடா செய்து?
பத்து வருஷம் ஆச்சு ஃபிக்ஸ் மாதிரி வந்து.
கால் வந்துட்டு வா. மெல்லவா செல்லக்குட்டி மகனே, மெல்லவா மெல்லவா நல்லவா. கொஞ்சம் வண்டி கொடுங்க. பிரெயினுக்கு போகக்கூடிய நரம்பை பற்றி ஸ்கேன் எடுத்து பார்த்தியே, அதில் ஒரு பக்கத்து கால் சம்பந்தமான நரம்பில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்களே, இந்த நோய் நிரந்தரமாக இருக்குமா, என்னை விட்டு போய்விடுமா என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். இந்த நோய் இனி வராமல் நான் தடுத்து நிறுத்துவேன். கால் வந்துட்டு வா. ஏன் பதறுகிறாய்? வேற என்னடா வேணும்? இந்தா இந்த நோயையும் தீர்த்து தாரேன், நிரந்தர வருமானத்தையும் தாரேன். சென்று வா மகனே, வென்று வா. பக்கத்தில் வா. ரெக்கமெண்ட் இல்லை, ஒரு வார்த்தைக்கு தான் நான் கூப்பிட்டுருக்கேன், அந்த வார்த்தையை கொடுத்துட்டேன். இந்தாம்மா பக்கத்தில் வாமா. தம்பி உனக்கு என்னடா வேணும்? உன் குடும்பமே நல்லா இருக்கும்டா, மகிழ்ச்சியா இரு, காப்பாத்தி தாரேன். இந்தா உனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வரும், தொழிலை தொடங்கு. பார்ப்பாங்க, வந்து நேர கேட்க சொல்லு. வா.
அண்ணன் பசங்க, நான் தம்பி என் பிள்ளை பேர்.
சரி, வெற்றியாக போயிட்டாங்க. கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளை கல்யாண வாழ்க்கை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? கல்யாணம் முடிச்சாச்சா?
பையன் முப்பது வயசுல பையன் இருக்கான்.
பையன் சரி, கால் வந்துட்டு வாங்க. முன்னால் வாங்க அக்கா, முன்னால் விடுங்க. அப்படின்னு இல்லைக்கா. சாதகப்படி உன் பிள்ளை இல்லற வாழ்க்கையில் இன்பம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கும். பெற்றவர்கள் தஞ்சமா புகுந்தவர்கள் தஞ்சமா என்ற கேள்விக்குறி இப்பொழுது ஓடிக்கிட்டு இருக்கும். நீதிமன்றம் செல்லவா அல்லது நம்மளே முடிவாகுமா, தெய்வம் சேர்க்குமா என்ற குழப்பத்தில் என்னை பார்க்க வந்தாய். கால் வந்துட்டு வா.
குடும்பம் எல்லாம் பிரிஞ்சு போயிடும்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் வாங்க.
குடும்பம் தனி தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு.
குடும்பமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் பிள்ளை வாழ்க்கையை நல்லாக்கி தானே. அடுத்து என்னை நீ பார்க்கும் பொழுது மூன்று முறை என்னை பார்க்க வேண்டும். உன் குடும்பத்தை ஒருங்கிணைந்து ஊர்மைக்க வாழ வைக்கிறப்பா. இந்தா என் வாக்கு உன் துணையை கொடுக்கும். வெற்றி உண்டப்பா, ஆனந்தம் அடைவாய். கால் வந்துட்டு வாக்கா. தாத்தா தூக்கி பதறக்கூடாது முதல்ல.
நைட் ஃபுல்லாக தூக்கம் இல்லையா?
சுவாமியே, அந்த வார்த்தைக்கு மாபெரும் சக்தி இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள்.
லெமன் சாமி ஆண்டு வைக்கவா?
ஆமா, கும்பிடணும். இப்படி பேரு. நடந்து போன கதை ஒன்று, பிரிந்து வந்த நிலை ஒன்று, காலதேவன் வாசலிலே வீழ்ந்து விட்டேன் நான் இன்று. என்ன வேண்டும்?
மகளையும் மருமகனையும் சேர்ந்து வாழ வைக்கணும்.
இப்ப நான் என்ன பாடினேன்?
சேர்ந்து.
பிரிந்து போன நிலை ஒன்று. இப்ப காலம் என்னும் ஒரு தேவதையின் சக்தியிலே விளையாடி இரண்டு பேரும் இணைய முடியாத துன்பத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் என்பது மாற்றத்துக்குரியது, விதி என்பது மாறாதது. ஆகையினால் இந்த கால தர்க்கத்தின் காரணத்தினால் மூன்று மாதம் தொண்ணூறு நாட்களில் உன் குடும்பத்தை ஒன்றிணைந்து இன்புற்று வாழ வைக்கிறேன். கால் ஒன்று வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு மகாசக்தி வருக. இந்தா குடும்பத்தோடு வந்து என்னைய கும்பிடுவீங்க. ஆனந்தமாக இருங்க செல்லங்களே. வாழ்க வாழ்க வாழ்க. அடுத்த பௌர்ணமிக்கு வந்து சேர வேண்டும். என் பொண்டாட்டிக்கு நான் வச்சுக்கிடவா வேண்டாமா அப்படி ஒருத்தன் சென்னையிலிருந்து கேட்குறான். எப்படி கேட்குற? பொண்டாட்டியை வச்சுக்கிடவா வேண்டாமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். எவ்வளோ சந்தோஷம் அடைஞ்சிருந்தா அப்படி ஒரு கேள்வியை கேட்பா. கால் வந்துட்டு வாங்க. அவன் பட்ட வேணும் அவனுக்கு தான் தெரியும். உண்மையா இல்லையே?
தாலியை தலைகீழ கட்டிட்டியேடா, தாலியை தலைகீழ கட்டிட்டேன். பெரியவங்க அன்னைக்கு வற்புறுத்தி வேற வழி இல்லாமல் முடிச்ச போட்டு வச்சுட்டு குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நீ விரும்பினியா? தலையில் யானை தலையில் மண்ணடி போட்ட மாதிரி செஞ்சிட்டியா? கால் வந்துட்டு வா. தடவு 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 தடவு, எவ்வளவு தேய்ச்சாலும் நேரம் அதுதான், அதை நம்ம துறக்கவே முடியாது. இன்னும் ரெண்டு தரம் கால் வந்துட்டு வா. தயாளனே சீதாராமா, சாந்தமூர்த்தியே ராமா, தந்தை சொல் மீளா தர்மமான ராமா, சாது போல வாழ்வில். வாப்பா, சோமா இருக்கியா? நீ சாந்தமூர்த்தியாகிய ஸ்ரீராமனாக இருக்கிறாய். அவளோ பத்து கரங்களை கொண்ட காளி தேவதையாக ஆயுதம் தாங்கிய பாணியாக இருக்கிறாள். அதனால் அவளோடு இணைந்து வாழக்கூடிய நிலைமைகளோ சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் இணைந்து வாழ்ந்தால் எப்படி சொல்றது, எப்படி சொல்றது? நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். முடியுமா? முடியுமாடா? கால் வந்துட்டு வா. மூன்று மாத கால அவகாசத்தில் உன்னுடைய வாழ்வுக்கு தெளிவான விடையை நடைமுறையில் காட்டுகிறேன். எப்படி காட்டுகிறேன்? நடைமுறையில் காட்டுகிறேன். சாமி, நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு ஒரு நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு, என் மனசாட்சி என்னும் நீதிமன்றம். அந்த முடிவை நான் மனமாற ஏற்றுக்கொண்டேன் என்று நீயே என்னிடம் வந்து சொல்வாய். வெற்றி உண்டு மகனே. மனம் குழம்பாம தைரியமாயிரு, என்னை வணங்கிக்கா, ஜெயிச்சு வருவேன். போயிட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வேலை அமைய வேண்டும் என்று வேதனையுடன் வந்தது யார்? கொட்டப்பாக்கு, பட்டுக்கோட்டை கொட்டப்பாக்கு. என்னடா படிச்சிருக்கிற?
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
ஆ,
BSc computer science.
வெளிநாட்டுக்கு போறியா, எங்கே இருக்க போறியா?
வெளிநாட்டுக்கு போகணும் சார்.
கால் வந்துட்டு வா.
ஓடியா மகனே, உன் முயற்சி வெற்றியாகும். அதுக்கு வேண்டிய பணமும் உதவியும் நான் செய்வேன். ஜெயிச்சு வா, நல்லா இரு. வா மகளே, கவலையை கைவிடு, கடனை தீர்க்கிறேன். வாழ்க. அடுத்து பேசுவோம் அதை பற்றி. என்ன கருப்பசாமிக்கு சென்னையிலிருந்து கணவன் மனைவி அரசு உத்தியோகத்தில் ஓய்வு பெற்றவர்கள் யார் உண்டுமா? என்ன அரசா, என்ன வேலை?
இராணுவ
இராணுவத்தில். நாட்டை காக்கும் கை கல்லுன்ட்டு வாங்கோ. கோபத்தை பாரு, பேருள்ளி அதுக்கு மூஞ்ச பார்த்தீங்களா? இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, ஏன் வருத்தப்படுதே? என்ன வேண்டும் உங்களுக்கு?
பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணுங்கய்யா. பேர பேரங்கள்லாம்
நாகம் சம்பந்தமான கோவில் எங்கு இருக்கிறது?
பக்கத்துலேயே இருக்குங்க.
அந்த அருள் உன் மேனியை பற்றி தொடுகிறது. உன் பிள்ளைகளை அரும்புதிராம காப்பாற்றி வெற்றியாக்கி தாரேன். இல்லற வாழ்வில் யாதொரு பங்கம் இல்லாமலும் தொழிலில் நஷ்டம் இல்லாமலும் ஆக்கித்தாரேன். வேற என்னப்பா வேணும்?
சரி.
கடன் காட்சி கொஞ்சம் தீரணும் சாமி.
இவ்வளவுதானே விஷயம். கடனை தீர்த்துறதேன். இதோ அதை என் கடமையாக எடுத்துக்கொள்கிறேன்.
என் பெரிய பையன் ஆக்சிடெண்ட்டில் இறந்து ரெண்டு வருஷம் கோமா ஸ்டேஜில் இருந்தான்யா.
எல்லா சுகமும் நல்லா.
இப்போ அவன் வந்து எங்கள் கூட இருக்கான்னா.
அந்த ஆத்மா உன் பக்கத்தில் இருக்கிறது.
சரி.
வெற்றி உண்டு, ஆனந்தம் அடையுங்களப்பா. வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு குடும்ப வாழ்க்கையில மனப்பிரச்சனை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிடுவோமான்னு என் உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு கருப்பசாமின்னு ஒருத்தன் கேட்குறான். யாருடாவன்? டட்டட்ட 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 டட்டட்ட. ஏண்டா அப்படி முடிவெடுத்த? கால் வந்துட்டு வா. கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே கழித்து விட்டேன். உட்கார். உழைத்த முதலெல்லாம் உனக்கு உருப்படி இல்லாமல் போயிடுது. அடுத்த கட்ட பணிகள் வைத்த கழுவுதுக்கு தான் இருக்கு. கடன்பட்ட நிலைகளிலிருந்து மாறணும். வேற என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் வேலை எடுத்து செய்யும்போது கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிற சாமி, யாருமே காசு கொடுக்க மாட்டேன்றாங்க.
அந்த காசை நான் கொடுக்குறேன். உனக்கு தொழில் ஓங்கும். இனி எந்த குழப்பமும் நடக்காது.
ஆடுங்க கொஞ்சம் இருக்கு,
இன்னையிலிருந்து படிப்படியாக உயர்வாய். எத்தனை ஆடு வச்சிருக்க?
அறுபது ஆடு இருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. பத்தாம் இடத்தை பார்த்தால் ஒரு வருஷத்துக்குள்ள நூற்றி இருபது ஆடுகள் வளர்ப்பேன். போயிட்டு வா, வெற்றி உண்டு. லட்ச லட்சமாக பணம் வரும்.
தம்பி சுகமா இருக்கியா?
அது உடம்பு கொஞ்சம் அதிர்ச்சி மாதிரி இருக்கு.
நல்லாயிரும், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு என்னுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் மனக்குழப்பம் இருக்குது, சோமில்லாமல் இருக்குது, அதை சரியாக்கி தரணும் ஐயா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். காலைல வந்துட்டு வேட அளவே கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, அமைதியாக உட்காரணும்.
சார் சொத்து சுதந்திரமே என் மனைவி தான் சார்.
என்ன வேணும் அம்மாவுக்கு?
எங்கள் அம்மாவுக்கு வயிற்று புண்ணு ஆத்மா சார், ஏர்னி.
நிதானமாக கண்ண மூடி உட்காருங்க. பல முறை ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய பகுதி ஆற மாட்டுக்கு. கேன்சராக இருக்குமோன்னு ஒரு சில பயமும் வேதனையும் வந்து போயிருக்கு. அந்த நோயை நான் தீர்த்து தாரேன். அதுவும் மருத்துவத்தாலே தீரும், என் சக்தியினால் தீரும். ஆபத்து இல்லாமல் வாழ வச்சிருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. டைங் டைங் வா.
ஐயா டாக்டர் பார்க்கணுமா ஐயா?
நாளை இந்த கனியை அறுத்து புழிஞ்சு கொடுக்கணும். நாளைய மறுநாள் கொடுக்கணும். நமச்சிவாயம்.
ஓ நல்லபடியாக ஐயா,
இந்த மூன்று கனிகளில் அவள் மலர்ச்சி அடைவாள், ஆரோக்கியம் பெறுவாள், சக்தி பெற்று முக்தி பெற்று வருவாள்.
நல்லபடியாக படினாரு.
பையன் நல்லபடியாக படிக்கணும், பொண்ணு கல்யாணம்.
படித்து வேலைக்கு போயிடுவான், சந்தோஷமா இருக்கும், உன் கடன்லாம் தீர்ந்துடும், மகிழ்ச்சி அடைவாயப்பா.
ஆ ஐயா இன்னொன்று ஐயா, நான் அன்னதானம் அன்னதானம் கூடம் காட்டுறதுக்கு இது பண்ணுறேன்.
கோயில் ஆனோம்.
ஊர்லாம் சேர்ந்து ஒரு சிலருக்கு அதை கெடுக்க நினைக்கிறானுங்கய்யா,
அதை செய்ப்பா, உனக்கு புண்ணியம் உண்டு. போயிட்டு வாங்க, யாராலும் தடையாகாது, வெற்றி உண்டு.
அதை கெடுக்க நினைக்கிறானுங்களையா.
சென்று வருக.
இந்த வீடியோ பார்த்தான்னா கூட என்ன வாழ விட மாட்டானுங்க.
பரவாயில்ல, பார்த்துக்கிட்டோம், போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு சென்னை திருவள்ளூர், திருவள்ளூர் ஆண்மகன் அரசன் ஆம்பளை மட்டும் பார்க்க வந்திருக்கான். வாடா, காலைல வந்துட்டு வாடா தம்பி. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பெண்ணென்ன பெண்ணென்ன நினைக்குது. உட்கார். என்னப்பா வேண்டும்?
ஐயா திருமணமும் ஹார்ட் சம்மந்தமாக வந்து கேட்டுருக்கீங்க.
திருமணமும்
இதயத்தில் சக்தி கம்மியாக இருக்குன்னு.
முப்பத்தி எட்டு சதவீதம் இதய துடிப்பு இருக்கு.
ஆமாங்க.
சரிண்ணா? கண்ணை முடுறா, என்னைய மட்டும் என்னடா? இதய துடிப்பினுடைய வலிமை கூடும். இந்த ஆண்டில் உனக்கு திருமணமும் நடக்கும், உன் வாழ்க்கை உயர்வடையும், தொழிலும் பெருகும். கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு வெற்றி மாலை.
இந்தாடா மணமாலை, உயர்ந்த வேற்றை மாலை, ஆயுள் பாக்கியத்தின் மாலை. எல்லா சக்தியும் பெற்று இன்பமுடன் என்னை காண்பாய் மகனே, வாழ்க. இந்தா செல்வ
எங்கள் அப்பா அம்மா புகைப்படம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஐயா.
செல்வ சிறப்பு பெருகும் கொண்டா. அவங்களுக்கு எந்த ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றுவான். ஆனந்தமடைவாய். மாலை என்ன செய்யணும் விவரம் சொல்லிவிடுங்கோ.
நன்றி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருநெல்வேலி சீமையிலே மெட்ராஸ் இவ்வளவுதான்.
திருநெல்வேலி திருநெல்வேலி.
வருத்தப்படக்கூடாது, யாரும் யாரும் வருத்தப்படக்கூடாது. ஏன் கலங்குகிறாய்? சென்னையெல்லாம் போய் உட்காருங்க, அந்த இடத்தை கிளீன் பண்ணுங்க, அப்பதான் உத்தரவு உண்டு. உட்காருங்க எல்லாரும். ஒரு டீ தாங்க, ஒரு டீ தாங்க, ஒரு டீ தாங்க.
உங்க முன்னாடி நிக்க பக்தர்கள்லாம் கீழே உட்கார சொல்லுங்க. அப்பதான் ஒரு பத்து நிமிஷமா தான் அருள்வாக்கு நடக்கும். கீழே உட்கார்ந்துருக்க பக்தர்கள் உங்க முன்னாடி நிக்கவங்கள கீழே உட்கார சொல்லுங்க. தயவு செஞ்சு கீழே உட்காருங்க. சென்னை முடிஞ்சிருச்சு, இன்னும் நாளை கழிச்சு அருள்வாக்கு இருக்கு. தயவு செஞ்சு கீழே உட்காருங்க.